மாலை வாங்கி ஒரு துளசி வாங்கி தேங்காய் பழம் பூமாலை கற்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு அங்கிருந்து ஒரு கல்கண்டை வாங்கி 10 பேருக்கு தானம் பண்ணிட்டு வந்துட்டால் ஒரு 48 நாள்ல அந்த பூரை முடக்கு தோசை உங்களுக்கு உடைச்சிடும். அதுக்கப்புறம் நீங்க முடக்கு போயிடுவாங்க.
சரி
எப்படி
ஐயா, ஆண்டாள் பாட்டு வந்து 3 வருஷமா வீட்டுல டெய்லி பாடிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க, அவங்க கர்மாவை கழிக்கிறாங்க.
3 வருஷமா வெஜ்ஜு சாப்பிட்றதெல்லாம் விட்டுட்டேன், சுத்த வெஜ்ஜு ஆயிட்டேன். அப்புறம் ஆண்டாள் பாடல 3 வருஷம் 3.5 வருஷமா வீட்டுல டெய்லி பாடிட்டு இருக்கோம் நானும் ஹஸ்பண்டும்.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டாளுடைய பாராயண மந்திரத்தை உச்சாரணம் செஞ்சு செஞ்சு பாதி கர்மாவை அவங்களே கழிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த துறைக்கு அவங்களால வர முடியும். அவங்க பெண்களாக இருந்து ஆதிபராசக்திய பெண் தானே. அப்ப பூர நட்சத்திரம் அவங்கள வந்து என்ன பண்ணிருக்குதுன்னா பாதி கர்மா கழிச்சு இல்ல ப்ராப்பரா பண்ணிட்டாங்கன்னா இந்த ஜென்மத்திலே இந்த கர்மாவை கழிக்க முடியும்னு சொல்றாங்க. இப்ப புரியுதுங்களா? பரிகாரங்கள் எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியுது. ஒரு 4-5 முறைப்படி நீங்க படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தை சுத்தி சுத்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க ஒரு மிகப்பெரிய லெவல்ல வந்துருவீங்கல்ல.
அப்ப அந்த ஐந்தாம் அதிபதி வந்து மிதுனத்துல திருவாதிரையில இருக்காரு இல்லையா? அப்ப காளியும் நான் வழிபடுறேன்.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, அங்கேயும் ஒரு parigaram கிடைக்குது உங்களுக்கு. ஐந்தாம் அதிபதி புதன் போய் 12ல மறைஞ்சது இல்லையா, எங்க மிதுனத்துல. அது என்ன நட்சத்திரம்னா திருவாதிரை இருக்குதாமா. அப்ப திருவாதிரை வந்து ருத்ரன் பிறந்தது. இவங்க எல்லாம் முடிச்ச கூட மயானத்துல போய் எரிஞ்ச சாம்பல் வந்து மனிதன் எரிச்ச சாம்பல்ல இத்தனைண்டு எடுத்து மயான சிவன் நெத்தியில துண்ணூறு வச்சா அன்னையோட அந்த கர்மமும் போயிடும். புரிஞ்சவங்களுக்கு திருவாதிரை யாரு? சிவன். என்ன சிவன்? ருத்ரன். அவர் வேலை என்ன? அவர் சபை எரிக்கிறத வேலை. அந்த காலத்துல காசியில திருநூறு இப்ப வரைக்கும் கிடையாது. யாராவது திருநூறு கேட்டீங்கன்னா எரிஞ்சிருக்கிற சாம்பலை அள்ளி வச்சுக்குவாங்க, யாரு கேட்டா பூசி விட்டுருவாங்க. அதை எடுத்து உங்களுக்கு நெத்தியில பூசியாச்சுன்னா இவங்களோட கர்ம இந்த ஜென்மத்திலே போயிடும். எப்படின்னா உங்களுக்கு parigaram கிடைச்சிருச்சு. மத்தியான சில விஷயங்கள்லாம் காமிப்போம். சோழி பிரசனத்துல சில கர்மா பத்தி எல்லாம் சொல்லாங்க. எனக்கு ஒரு ஆசை, அதனால சும்மா சோழி கொஞ்சம் கொண்டு வந்தேன். அது ஏதாவது உங்களை ரவுண்டா உட்கார வச்சு அது சில விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரிஞ்ச இந்த ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லி பார்ப்போமே, சும்மா ஒரு ட்ரைனிங் தான் பார்க்கலாமே அப்படின்னு. அதெல்லாம் கொஞ்சம் ஆத்மார்த்தமா வேலை செய்யும். அதனால நீங்க நட்சத்திரத்துல நீங்க ஒண்ணும் வேண்டாம், நீங்க காலையில எழுந்திருச்சு 27 நட்சத்திரம் இருக்குல்லங்கம்மா, நீங்க 27 நட்சத்திரத்தை முதல்ல எழுதுங்க. அந்த நட்சத்திரத்துடைய தேவதைகள்லாம் இருப்பாங்க, அவங்களையும் எழுதிடுங்க. புரிஞ்சுக்கலாமா? 27 நட்சத்திரத்தை எழுதிட்டீங்க, 27 தேவதைகளை எழுதிட்டீங்க. ஒரு மஞ்சளை எடுங்க, எல்லா சாமி முன்னாடி கொஞ்சம் 4 முறை வச்சு சுபம்னு போட்டுருங்க. சுபம்னா என்ன இல்ல, சுபம் அப்படின்னா நல்ல காரியம். குரு ஒரு தீபாவளி எடுத்து 27 லட்சம் தீபாவளி காமி 27 பேரையும் போட முடியும்.
டெய்லி டெய்லி எழுதுங்க. 27 நட்சத்திரம். ஏன்னா ராசி நட்சத்திரக்கார டெய்லி சொல்றீங்க. அந்த நட்சத்திரம் தேவதையை நம்மளே மறந்துட்டுமா இல்லையா? அதனால நம்ம செய்யலாமே. நாம இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல ஒரு நறுமணம் அடிக்க ஆரம்பிக்கும். அதான் அறிகுறி. என்னங்க, நம்ம உடம்புல இருந்து ஒரு நறுமணம் வரும். நீங்க ஜோசியரா இருந்தா 9 நவதானியத்தை நைட்டு ஊற வச்சு காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு கும்பத்துல அந்த நவதானிய தீர்த்த அந்த எசன்ஸ் எல்லாம் நைட்டு இறங்கி இருக்கும். அதை எடுத்து ஒரு கும்பத்துல எடுத்து வீட்டுல உள்ள பாத்ரூம்ல நீங்க குளிச்சுட்டு உள்ளுக்குள்ளேயே அந்த கும்பத்தை எடுத்துட்டு போய் அந்த நவதானிய தீர்த்தத்தை தலைவலியே நீங்க ஊத்திக்கங்க. 9 நவகிரகம் உங்க உடம்புல வாசம் செய்யுங்களா? புரிஞ்சுக்கலாமா? இதை செய்யுங்க. நான் எல்லா மீட்டிங்கையும் இந்த 2-3 parigaram மெயினா சொல்லியிருக்கேன்.
குடும்பத்திலேயே அவதானி.
9 நவதானியம் நைட்டு ஊற வச்சது கொஞ்சம் 1 கிலோ 2 கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு வெய்ய அள்ளி போட்டீங்கன்னா முடிஞ்சது. நாளையில காலையில அந்த நவதானிய தீர்த்தமா மாறிடுமா? பெண்களா இருந்தால் பௌர்ணமி அன்னைக்கு பால்ல குளிங்க. பால் பட்டா எல்லா தோசை நிவர்த்தி யாருமா ஆகாது. என்னங்க என்னங்க?
கலக்கி ஊத்தலாம்.
ஆமாங்க, ஏலக்காய மிக்சியில பவுடர் பண்ணி ஏலக்காய், பால், உப்பு இந்த 3 கலந்து வச்சுக்கோங்க. பௌர்ணமி அன்னைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு பால்ல குளிங்க. உங்க உடம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு பெரிய தீட்டு அது இது எது இருந்தாலும் இதை செஞ்சு பாருங்க, வேற லெவல் இருப்பீங்க. புரிஞ்சுங்களா ஐயா? ஆனா திங்கக்கிழமை அன்னைக்கு சந்திரனை பால்ல குளிக்கிறீங்க. அப்ப சந்திரன் ஆக்டிவேட் பண்றீங்க. உங்க சாமிக்கு கொண்டு போய் பால் தூக்கி ஊத்துறோம். சாமி கல்லு குடிக்குது, சாமி பவர் ஜம்பல உட்கார்ந்து இருக்குது, நம்ம கொண்டு போய் வந்துடுறோம். ஆனா இதை தூக்கி நீங்க வந்து ஒரு பெண்கள் எல்லாம் சக்திகள் எல்லாம் தெய்வமா மாறி நீங்க ஒரு நாள் உங்களை நீங்க அபிஷேகம் நீங்க பண்ணிட்டா உங்க உடம்பு தெய்வ சக்தி போயிடுங்க. இது செய்யணும். இதை செஞ்சு பாருங்க, மாற்றங்கள் நிறைய. என்னங்க இவங்களுமே இதை ஊத்திக்கலாங்க, இவங்க எல்லாமே ஊத்துறாங்க.
ஆண்கள்
நம்ம ஊத்தி விடுவோம், மக்கில ரெண்டு மொட்டும் போடுவோம்.
அதாவது நமக்கு பாதம் இருக்குல்லங்கம்மா, நம்ம பாதம், இந்த பாதம் நீங்க எல்லா ஊரும் நடந்து போய் வர்றீங்கல்ல, அத்தனை தீட்டம் இந்த பாதத்துல தானே ஒட்டி இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் என்னங்க, என்னைக்காவது ஒரு நாள் பாதத்தை உட்கார்ந்து நீங்க முறையா தேய்ச்சி கழுவி அந்த பாதத்துக்கு நீங்க சுத்தமா வச்சு நெகமெல்லாம் வெட்டி நம்ம சுத்தப்படுத்த நீங்க எல்லாம் பண்ணிட்டு நீங்க அந்த பாதத்தை கொண்டு போய் ஏதாவது ஒரு கோயில்ல போய் அந்த பாதம் இந்த சாய் முன்ன நின்று 2 காலம் சேர்த்து வச்சு இந்த உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் இருக்கிற தோசை எனக்கு இன்றோடு நிவர்த்தி சொல்லிட்டு நீங்க போங்க. எல்லா லோடும் அந்த பாதத்துலதான் இருக்கு. அந்த பாத தோசை நிவர்த்தியாக சொல்லிதான் போயிடும்.
12 ஆக்டிவேட்.
ஆக்டிவேட் ஆயிடும். நாங்க காசி போனோம். காசி அம்மா கையா வரைக்கும் வந்திருந்தாங்க. அங்க பிண்டம் கொடுக்குறாங்க, வித்தியாசமான பிண்டம் கொடுக்குறாங்க. அங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா 32 பிண்டம் கொடுக்குறாங்க. எல்லாரும் 7 7 தலைமுறைக்கு 7 பிண்டம் 21 கொடுப்பாங்க. அங்க 32 கொடுக்குறாங்க. இந்த 32 பிண்டத்துக்கு ஒரு கோதுமை மாவுல உருட்டி ஒரு கார முட்டையாட்ட உருட்ட சொல்றாங்க. உருட்டி 32 பிண்டம். அதுல எல்லாம் தாத்தா தாத்தாவோட வம்சம், அப்பா அப்பாவோட வம்சம், மனைவி மனைவியோட வம்சம், அண்ணினா அண்ணியோட எல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாம் கொடுத்து 30 பிண்டம் முடிஞ்சு ஒரு பிண்டம், 31வது பிண்டம் நம்ம பிறக்காததுக்கு முன்னாடி யாராவது அனாதையா இறந்திருந்தா அந்த பிரேத சாபத்துக்கு ஒரு பிண்டம். அதுக்கு அடுத்தது இன்னொரு பிண்டம், 32வது லாஸ்ட் பிண்டம் எதுன்னா, நீங்க வீட்டுல வளர்த்துற நாய், கோழி, ஆடு, மாடு இதெல்லாம் இறந்துருக்கும் இல்லைங்களா, அந்த ஆத்மா சாபம் நம்ம வீட்டுக்குள்ளதான் இருக்கும். அதுக்கு ஒரு பிண்டம். இந்த 32 பிண்டத்தை போட்டு அவங்க பொட்டு சந்திரம் எல்லாம் வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு பிண்டம் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல ஒரு parigaram பிறக்குதாங்க. இது எல்லாம் ஒன்னா பிணைங்கன்னாங்க, பிணைஞ்சோம். அப்புறம் பொட்டு சந்திரம் எல்லாம் அதை சாயம் விட்டு அந்த எள்ளும் தண்ணி எல்லாமே சொப்புல வச்சிருக்கோம், அதெல்லாம் எடுத்து விட சொன்னாங்க, எல்லாம் முடிச்சு இதை கொண்டு போய் அங்க கயாவில என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா, சிவனுடைய கோயில் கிடையாது, அது விஷ்ணு கோயில். அந்த விஷ்ணுடைய பாதத்துக்கு நேர ஒரு ரவுண்டு வச்சிருக்காங்க. அந்த பாதம், அந்த பாதத்துல கொண்டு போய் இந்த பிண்டை யாராருக்கெல்லாம் சொல்லி வச்சீங்களோ அதை கொண்டு போய் அந்த சிவனோட அந்த அந்த சிவ அந்த விஷ்ணுடைய பாதத்தை கொண்டு போய் வச்சுட்டோம்னா அங்கிருந்து அவர் கடவுள் வந்து மோட்சத்துக்கு எத்தனை எல்லா ஆத்மாவும் எடுத்துட்டு போயிடுது. நம்ம நெத்தியில வச்சு கும்பிடுறோம். அப்போ இந்த இடத்துல விஷ்ணுன்னா யாரு? இல்ல கிரகத்துல புதன். புதன் எங்க நேசமாவாருங்க? மீனத்துல நேசமாவார். மீனம் என்ன ராசி? மோட்ச ராசி. அம்மா சொல்ற கரெக்ட், மோட்ச ராசி கரெக்டுங்களா? மோட்ச ராசி. அப்போ காலச்சக்கரத்துக்கு 12, உறுப்புல என்ன? பாதம். அப்போ விஷ்ணுங்கிறது புதன், பாதம்ங்கிறது 12, முடிவு, மோட்சங்கிறதும் கடல் எல்லாம் கொண்டு போய் அந்த பாதத்துல கொண்டு போய் அந்த வச்சோடனே அந்த மகாவிஷ்ணு அன்னையிலிருந்து அந்த கர்மா சுத்தமாகி அந்த ஆத்மா சாந்தி ஆகுது. அப்போ அந்த இடத்துல அந்த பாதத்துல கொண்டு போய் வைக்கிறதுதான் மீனத்துல வந்து புதன் வந்து நீசம், ரேவதி நட்சத்திரத்தில் நீசமாகிறார். அதனாலதான் மோட்சம் வந்து அங்க போகுதுங்க. அப்போ மகாவிஷ்ணு கையில என்ன இருக்குதுங்க? சங்கமும் சக்கரமும். நம்ம என்னைக்காவது ஒரு நாள் நல்லா வாழ்ந்து முடிச்சுட்டு இறந்து போனா ஒரு நாளைக்கு உங்களுக்கு சங்கு சக்கரம் இது இருக்கு இல்லைங்களா, அது உண்டுன்னு சொல்லி அவர் முதல்ல சொல்லிருக்கிறாருன்னு சொல்லுவாங்க.
அப்ப பாவம், அப்ப வைகுண்ட ஏகாதசிக்கு சங்கு ஊதுறாங்கல்லங்க, அப்ப அவர் கையில வச்சுக்கிறாரா? சங்குமும் சக்கரம் வச்சுக்கிறாரா? அப்ப சங்கமும் சக்கரம் ஏன் வச்சுக்கிறாங்கன்னா, நம்மளுக்கு ஒரு நாளைக்கு நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு இதுதாங்கிறத அவர் முதலே வச்சுக்கிறார். இது அங்கேயே பரிகாரம் எடுத்தார். அம்மா சரியா புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அப்ப மகாவிஷ்ணுடைய அவதாரம் இந்த பவர் இருக்கா இல்லையா சொல்லுங்க. என்னங்க? அதெல்லாமே கயாவுல நடக்குது. நாங்க கயா வரைக்கும் போய் அம்மா எல்லாம் வந்து எல்லாம் ஒரு 6 ஒரு 10 நாளுங்களாமா, ஒரு வாரம் எல்லா ராமர் கோயில் போனா அங்க ஒரு parigaram பண்ணுவோம். ராமர் கோயில் போனா அங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, ராமருக்கு வந்து கேந்திரம் என்ன எத்தனை பாவமா? கேந்திரம் எத்தனை? அப்ப ராமருடைய அயோத்தியில அந்த கோயில போய் அந்த பரிகாரத்தை பத்தி பேசலாம். அப்ப 1 நாள் ஆறுகிற ராமரே அவரே வந்து பிரச்சனை காடு போயிட்டார். 4 நாள் அம்மாவை இழந்துட்டாரு. 7 மனைவியை ராவணன் கடத்தி போயிட்டார். 10 ஜீவனத்துக்கு வழி இல்லாம காடு வந்தார். கேந்திரம் வேலை செய்யலாமா? சரி, திரிகோணம் சொல்லுங்க. அப்ப ஒண்ணுன்னா இவர் ராமரே தான். 5 லவகுசன் குழந்தைய விட்டு பிரிஞ்சாரு. 9 அவங்க அப்பா இறந்துட்டு ஒளி வைக்கவே வரல. கேந்திரம் வேலை செய்யுது. இன்னைக்கு இருக்கிறது இருக்கிறது 1 நாள் 7 பத்து முடிஞ்சிச்சு, 1 5 9 முடிஞ்சிச்சு. அப்ப இவர்கிட்ட என்னதான் பவர் இருக்குன்னு தெரியாமல்ல. சொல்லுங்க.
3 6 8.
3 6 3.
அம்மா என்னங்கிறாங்கன்னா ஆறாம் பாவங்கிறாங்க. அவங்க சொல்றது சரி. என்னன்னா ராமருடைய ஜென்ம பூமி 1000 பிரச்சனை வந்து கூட அவர் பூர்வீகத்தை எதிரிகள் எல்லாம் அழிச்சு அவர் காப்பாத்தி நீங்க ஒரு கோயில் கட்டிட்டு இருக்கிறாங்களா? இழந்ததெல்லாம் மீண்டும் வரக்கு மனைவியும் திருப்பி கொண்டு வந்துட்டாரா? அப்ப எதிரிகளை பூரா அழிச்சு ஜெயிக்கிறது மட்டும்தான் அந்த பூமியை வேலை செய்யுது. அப்ப ஆறாம் பாவம் தான் ஒரு ஜாதகத்துல வேலை செய்யுது. எப்படி
இப்பயும் அங்க போய் அங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், இப்பயும் ஒரு போராடிதான் மோடி ஐயாவோட இதுல அப்புறமும் ராமரோட ஜென்ம பூமியை மீட்டிருக்கோம். இப்ப கோயில் கட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அங்க பேசிட்டு இருக்கும்போது எடுத்தோம். இப்பயும் அவர் ஜெயிச்சிருக்காரு. ஆரம்பம் இத்தனை ஜென்மங்கள் எடுத்தோம்.
ஆறாம் பாவங்கிறது?
யோசிங்க.
அப்ப ஆறாம் பாவம் எதிரிகளை வெல்லக்கூடிய சக்தி அயோத்தியில வந்து ராமர் ஜென்ம பூமியில இருக்கு.
ராமர்
இப்ப கோயில் கட்டிட்டு இருக்காங்க. அப்போ என்னைக்காவது ஒரு நாள் நீங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு இந்த ரகசியத்தை வச்சுக்கோங்க. இல்ல உங்களோட ஜாதகம் பார்க்க வந்தாலும் நமக்கு ஒரு மிகப்பெரிய எதிரி இருக்கிறாங்க, என்னை மறைமுகமா தாக்கும்னு நினைக்கிறாரு, எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்ல வந்தாலும், இல்ல நமக்கே அந்த பிரச்சனை வந்தாலும், ஒரு முறை வாழ்க்கையில செலவானாலும் பரவாயில்ல, காசி போற மாதிரி அயோத்தி போய் ராமர் ஜென்ம பூமிக்கு உங்க பாதம் பட்டுட்டா ஆறாம் பாவ எதிரிகளை வெல்லுவார் அந்த ஜாதகர். எப்படி
நோய் சத்துரு எல்லாமே
கடன், நோய், சத்துரு எல்லாம் போய் அது படி தானா வந்துடும். அப்ப அந்த மண்ணுல தானே அந்த பவர் இருக்குது. அவர் பிறந்த அவங்க தாய் மூலாதாரம் அந்த மண்ணு தானே ராமர் ஜென்ம பூமி. அதனால தானே அந்த காலத்துல சீதா தேவியை சிறை வச்சதே கோச்சாரத்துல ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஜென்ம ராமர் வனத்திலே சீதை சிறை வைத்ததும், தீதில்லாத ஒரு மூன்றிலே துரியோதனன் படைமாண்டதும், இன்மை எட்டினில் வாலிப பட்டம் இழந்து போனதும், ஈசனார் ஒரு பத்திலே தலையோட்டில் பிச்சை எடுத்ததும், தருமபுத்திர நாளிலே வனவேசப்படி போனதும், சத்தியமாமுனியாற்றிலே யானைக்காலில் தலை விழுந்ததும், உண்மை உற்றிட ராவணர் முடி பன்னிரண்டு தீர்ந்தது. ஜென்மத்துல குரு வரும்போதுதான் சீதா தேவி சிறை வச்சாங்களா.